வணக்கங்க, திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ்லேருந்து உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் என்ன பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடியோகள் வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து அந்த வீடியோ கிடைக்குங்க. வீடு வாங்குகிற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உங்கள் நண்பருக்கும் இது பேர் உதவியாக இருக்குங்க. நமக்கு ஒரு லைக் ஷேர் தட்டி விட்டீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க, அடுத்தடுத்து வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து போடுறதுக்கு. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா காங்கேய ரோடுங்க, விஜயாபுரங்க. விஜயாபுரத்துலேருந்து வண்ணாம்புதூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. மூணு வீடு ரெடியாக இருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்காங்க. இருபதுக்கு ஐம்பது கொண்ட சைட்டுங்க. முன்னாடி போனோம்னா தண்ணி தொட்டி போர் வந்துடுதுங்க. லெஃப்ட் சைடில் இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. ஒரு சின்ன கார் நிப்பாட்டிக்கலாங்க. உங்களுக்கு ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஒரு பெரிய ஹால் வந்துடுதுங்க. உங்களுக்கு எட்டுக்கு பத்து சைஸில் கிச்சனுங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க, அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூமுங்க எட்டுக்கு பத்து சைஸில் ஒரு பெட்ரூமுங்க. உங்களுக்கு காத்தோட்டத்துக்கு ஜன்னல் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இதோட விலை வந்துங்க முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க, பேசிக்கலாங்க. இந்த வீடை விசிட் பண்ணணுன்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கூப்பிடுங்க. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீன் நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கங்க.